வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய யோகாவில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். சிலை வழிபாடு, கோயில் வழிபாடு எப்படி நமக்கு உதவுகிறது என்று பார்க்கலாம். யோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த சிலை வழிபாடும் கோவில் வழிபாடும் தேவையில்லை என்று சொல்வார்கள். ஆனால் குருமகான் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் கோயிலுக்கு போகலாம் என்று சொல்லுகிறார். அதனுடைய காரணத்தை நாம் பிறகு பார்க்கலாம். ஆனால் ஒரு கோவில், ஒரு சிலை வழிபாடு என்ன செய்கிறது என்று இப்பொழுது பார்க்கலாம். மனிதனாக பிறந்த நமக்கு, நமக்கென்றால் எல்லோருக்குமே ஒரு கடமை இருக்கிறது. அது என்ன என்றால், நம்முடைய பிறப்பின் நோக்கத்தை அறிந்து அதை உணர்ந்து கொள்வது. அந்த நோக்கத்திற்காக தான் நாம் பிறந்தோம். ஆனால் பிறந்த பிறகு இந்த வாழும் சூழலில் அதை மறந்து விடுகிறோம். மீண்டும் பழைய மாதிரியே வாழ்கிறோம். பழைய மாதிரி என்றால் நமக்குள்ளாக பொதிந்திருக்கின்ற இந்த கர்ம வினைகளின் வழியாக நாம் வாழ்கிறோம். அதனுடைய தாக்கம் நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் இருக்கிறது. செயல் மட்டுமல்ல, எண்ணங்களிலும் சொல்களிலும் அது வெளிப்படுகிறது. இருப்பதை கழிப்பதற்காக வந்த நாம் மேலும் மேலும் புதிய பதிவுகளை ஏற்றுக்கொண்டே அந்த சுமையை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்துவிட்டு போய்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லலாம். இந்த கர்ம வினை பதிவுகளை யோகத்தின் வழியாகத்தான் தீர்க்க முடியும். ஆனால் எல்லோருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஏனென்றால் இந்த யோகத்திற்கு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கம், ஒரு விருப்பம் உளப்பூர்வமாக எல்லோருக்கும் வர வேண்டும். அது யாரோ ஒரு சிலருக்குத்தான் வரும். ஒரு குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு என்று பார்த்தால் அந்த குடும்பத்தில் யாரோ ஒருவர் தான் இந்த நோக்கத்திற்கு ஈடுபடுவார். பிறகு அவரை பார்த்து வேண்டுமானால் யாருனும் குடும்பத்தில் உள்ளவர்கள் வருவார்கள். ஆனால் ஆரம்பத்தில் பத்து பேர் உள்ள குடும்பம் என்றால் அதில் ஒருவருக்குத்தான் அந்த யோகத்திற்கு வர வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் உருவாகிவிடும்.
இப்படி ஒவ்வொரு குடும்பமாக பார்க்கும் பொழுது நிறைய விட்டு போய் கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவருடைய கர்ம வினைப்பதிவுகளுடைய தாக்கம் அப்படி இருக்கும். இந்த நிலையில் அப்படி யோகத்திற்கு வராதவர்களுக்கு ஒரு வழிமுறை வேண்டுமல்லவா? ஒரு விளக்கம் தர வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் இந்த சித்தர்கள் சிலை வழிபாடு என்ற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் ஒரு சிலை வணங்கும் பொழுது என்னாகிறது என்று பார்க்கும் பொழுது அது ஒரு கருத்து உருவமாக மாறுகிறது. எப்படி என்றால், இப்பொழுது ஒரு கோயிலுக்கு செல்கிறோம், ஒரு சிலையை பார்க்கிறோம், கடவுள் சிலையை பார்க்கிறோம், நாம் அதை வணங்குகிறோம், அதற்கு வணக்கம் செலுத்துகிறோம். அந்த ஒரு வழிபாட்டு தலத்தில் இருக்கக்கூடிய அந்த விக்கிரகத்தை ஒரு உயர்ந்த மதிப்போடு வணங்கி பூஜையாக சில விஷயங்களை செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது அந்த ஒரு மதிப்பு தருகிறோம் அல்லவா, அந்த அளவிற்கு மனம் உயர்கிறது. மேலும் அதை பார்த்து வணங்கி நாம் கண்ணை மூடும்போது அந்த உருவம் நமக்குள்ளாக தெரிகிறது அல்லவா? அப்பொழுது இறையாக நாம் பார்த்த ஒரு உருவம் நமக்குள்ளாக ஒரு கருத்தாக மாறிவிடுகிறது அல்லவா? இதுதான் சித்தர்களுடைய நோக்கம். நீ எதை பார்க்கிறாயோ அது உள்ளே இருக்கிறது என்ற ஒரு அர்த்தத்தில்தான் கட உள் என்று சொன்னார்கள். கடந்து உள்ளே சென்றால் அறிய வேண்டியதை உண்மையை அறியலாம். இந்த வழிபாடுகள் பிறகு ஒவ்வொரு கையாக மாறி மாறி இப்போதுள்ள ஒரு சூழ்நிலைக்கு மாறிவிட்டது. ஆனால் உண்மை பொதிந்திருக்கிறது. மேலும் முக்கியமாக ஒரு வழிபாட்டு தலத்தில் இந்த ஐந்து பௌதிக தோற்றங்களை முதலில் உருவாக்கிக் கொள்வார்கள். பௌதிக தோற்றங்களான பஞ்சபூதங்களான ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய எல்லாமே நம்மளுடைய காட்சிக்கு அங்கே கொடுப்பார்கள். ஒரு அழுத்தத்திற்காக சடாரி என்று சொல்லக்கூடிய ஒரு மணிமுடியை நம் தலையில் வைப்பார்கள். இரண்டு தோள் பக்கமும் தொட்டு தருவார்கள். அடுத்து மணி ஒலிப்பார்கள், தீப ஆராதனை செய்வார்கள், மந்திரங்கள் ஓதுவார்கள். இப்படி ஒவ்வொன்றாக அந்த பஞ்சபூத தன்மைகளை அங்கே நமக்கு காட்டுவார்கள். அதனுடைய வெளிப்பாடாக சில விஷயங்களை நமக்கு செய்வார்கள்.
இங்கேயும் அந்த ஒரு உண்மையை நமக்கு ஒரு சொல்லுகின்ற ஒரு நிலை அங்கே இருக்கிறது. மேலும் எந்த ஒரு பொருளும், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருளுமே அணுக்களால் ஆனது. அந்த அணுக்களூடே இறைவெளி என்கின்ற சுத்தவெளி, சித்தர்கள் சொன்ன அந்த வெட்டவெளி தத்துவம் நிறைந்திருக்கிறது. அதுதான் கருணையோடு காத்து கொண்டும் இருக்கிறது, இயக்கிக் கொண்டும் இருக்கிறது. இந்த நிலையில் நாம் அதை வணங்கும் பொழுது அங்கே ஒரு சக்தி சேமிப்பு உருவாகிறது. வான்காந்த களத்தின் வழியாக ஒரு திணிவு அங்கே உருவாகிறது. நமக்குள் அது ஜீவகாந்தமாக இருக்கிறது என்று சொல்லலாம். இப்பொழுது நாம் ஒரு சிலையை வணங்கி சுற்றி வரும் பொழுது அங்கே ஒரு காந்த களம் உருவாகிவிடும். இந்த களம் ஒவ்வொருவரும் சுற்றி வரும் பொழுது அது பெருகிக் கொண்டே இருக்கும். அதனுடைய திணிவு பெருகிக் கொண்டே இருக்கும். இந்த திணிவு பெருக்கம் யாருக்காவது உதவிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லலாம். அதாவது யாருக்கு குறையாக உள்ளதோ அங்கே ஒரு நிறைவு தருவதற்காக அந்த பகிர்தல் நடைபெறும். அதனால்தான் பொதுவாக ஒரு மன கஷ்டத்தோடு ஒரு கோவிலுக்கு போனால் கொஞ்சம் திருப்தி கிடைப்பதாக நமக்கு ஒரு உணர்வு தோன்றும். காரணம், நம்முடைய ஜீவகாந்தத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய காந்தம் நமக்கு பரிமாற்றம் பெறுகிறது என்று சொல்லலாம். மேலும் மணி ஒலியை கேட்பது, தீபாரதனையை தொட்டு கண்களை ஒற்றுக்கொள்வது, இப்படி செய்யும் பொழுதும் அங்கே ஒரு பரிமாற்றம் நடக்கிறது. இந்த வழிபாட்டிற்கு பிறகு நாம் வீட்டிற்கு வந்து அதை நினைக்கும் போது கூட அந்த ஒரு கருத்துருவம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். இந்த வழியில் ஏதேனும் ஒரு நாள் நமக்கு அந்த உண்மைகள் புரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் உண்டாகிவிடும். அதன் வழியாக இந்த பக்தியின் உண்மையை தெரிவதற்காக யோகத்திற்கு தானாக வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனால்தான் குருமான Vethathiri Maharishi அவர்கள் பக்தி என்பது சிறுவர்களுக்கு என்று சொல்லுவார். விவரம் அறியாத வரையில் பக்தி வழிபாடு தேவை. இந்த பக்தியில் உண்மை என்ன என்ற ஒரு கேள்வி எழுந்தால் யோகத்திற்கு வர வேண்டும். பெரும்பாலோர் பக்தி என்னவென்று கேள்வி எழுகிறது, ஆனால் இந்த பக்தியும் உண்மை இல்லை, யோகமும் உண்மை இல்லை என்று கடவுளே இல்லை என்று போய்விடுகிறார்கள். அந்த உண்மையை புரிந்து கொள்ள தயங்குகிறார்கள், விட்டு விலகி ஓடுகிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் பொதுவான உண்மை, பக்தியில் உண்மை என்னவென்று ஆராய்வதற்காக நாம் யோகத்திற்கு வர வேண்டும். அப்படி வரும்பொழுதுதான் நம்மை பற்றிய உண்மையும் இயற்கை பற்றிய உண்மையும் நம்முடைய பிறப்பின் ரகசியமும் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த கட உள் தன்மையும் என்னவென்று அறிந்து கொள்ள முடியும். எனவே ஒரு கோவில் வழிபாடு, சிலை வழிபாடு என்றால் ஒரு பொதுவான கருத்தாக மனிதர்களுக்கு உதவுகிறது. அந்த வகையில் அதை நாம் தவிர்க்க முடியாது. அதை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் வளர்ந்த நமக்கு யோகத்தின் உண்மை தெரிந்தாலும் இனி வரக்கூடிய அந்த இளம் தலைமுறைகளுக்கு இந்த விளக்கம் அவசியமாகிறது. ஏனென்றால் இந்த இறைத்தன்மையை அவர்கள் உணர்ந்து தங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள, தங்களை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்ள, இயற்கை ரகசியத்தை உணர்ந்து கொள்ள, இந்த வாழ்வில் எங்குமே நிறைந்திருக்கிற இன்பத்தை அனுபவிக்க, மனிதர்களுக்குள் ஒற்றுமையும் அன்பும் கருணையும் கொண்டு வாழ்வதற்கு இந்த பக்தி வழிபாடு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். அதன் வழியாக அவர்கள் வளர்ந்து அந்த உண்மையை நாடும் பொழுது யோகத்திற்கு வந்தால் மிக இயல்பாக அந்த தன்மைகள் மலர்ந்து பூரிக்கும் என்று சொல்லலாம். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.